அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. என் இனிமையான இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, குர்பானி யார் மீது கடமை அப்படிங்கிற அந்த கேள்விக்கு உண்டான பதில் ரொம்ப முக்கியமான கேள்வி. இது நிறைய பேர்த்துக்கு தெரியாத ஒரு விஷயம், குர்பானி யார் மீது கடமைன்னு சொல்லி. ஈஸியாக ஜக்காத் யார் மீது கடமையோ அவங்க மீது குர்பானி கடமை அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு போயிடக்கூடாது. அதுவும் இல்லாமல் இன்னும் நிறையா பேர்த்து மேலே குர்பானி கடமையாக இருக்கும். அதனால் சட்டத்தை தெரிஞ்சுக்கலாம். ஒரு அதிகபட்சம் இன்ஷா அல்லாஹ் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஏழு நிமிஷத்தில் இந்த வீடியோ முடிஞ்சிடும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். ஷரியத்தினுடைய இஸ்லாத்தினுடைய சட்டத்தை வந்து ரொம்ப கவனமாக நம்ம கே கேட்டோம்னா தான் நமக்கு புரியும். குர்பானி கடமையாகிறதுக்கு உண்டான என்னென்ன கண்டிஷன்ஸ் இருக்கணும் குர்பானி வந்து கடமையாகிறதுக்கு அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் புரிகிற மாதிரி சொல்கிறேன். நம்பர் ஒன்று, அவர் வந்து புத்தி சுவாதீனம் உள்ள மனிதராக இருக்கணும். அதாவது அறிவுள்ள அறிவில்லை அறிவில்லாமல் இருக்காங்க, பைத்தியம் ஆயிட்டாங்கனாக்கா அவங்க மீது அல்ல, புத்தி சுவாதீனம் உள்ளவர்களாக இருக்கணும். இரண்டாவது, வயதிற்கு வந்தவர்களாக இருக்கணும். மூன்றாவது, பிரயாணத்தில் இருக்கக்கூடாது, முக்கியமாக வசிக்கக்கூடியவர்களாக அவர் இருக்கணும். நான்காவது, முஃமினான ஆண்கள் பெண்கள் இவர்கள் மீது. ஐந்தாவது, நிசாப் இருந்துச்சுன்னு சொன்னால், நிசாப் அளவுக்கு அவங்க இடத்துல பொருள் இருந்துச்சோ பணம் இருந்துச்சோன்னு சொன்னால் இவங்க மீது குர்பானி கடமையாகும். இப்போ நிசாப்னா என்ன, எந்த அளவுக்கு பொருள் இருக்கணும் அப்படிங்கிறது ஒன்று, அது என்னங்கிறத நான் சொல்கிறேன். அதே மாதிரி இந்த பொருள், இப்போ நிசாப் அளவுக்கு இருக்கக்கூடிய பொருள் ஜக்காத்துக்கு வந்து ஒரு வருஷம் இருக்கணும். ஒரு வருஷம் இருந்தால் தான் ஜக்காத்து கடமையாகும். ஆனால் குர்பானிக்கு அப்படி அல்ல, ஒரே ஒரு நாள் அந்த பொருள் அவங்க இடத்துல வந்து சேர்ந்தாலும் அது கடமையாயிரும். அது எந்த நாள் அதுவும் இன்ஷால்லா நான் சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு சொல்ல வேண்டியது நிசாபு என்ன, நிசாப்னா எவ்வளோங்க, எவ்வளவு பணம், எவ்வளவு பொருள் நம்மள்ட்ட இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான விளக்கம். நிசாபுன்னு சொன்னால் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு தோலா சில்வர், அதாவது வெள்ளி. தோலா அப்படிங்கிறது மற்ற கண்ட்ரீஸில் சொல்லுவாங்க, வட மாநிலங்களையும் சொல்லுவாங்க. அது எவ்வளோ கிராம் அப்படின்னா ஒரு தோலா வந்து பதினொன்று புள்ளி அறுநூற்றி அறுபத்தி நாலு கிராம், அதாவது eleven point six hundred and sixty four grams one tola. அப்போது ஐம்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு தோலா சில்வர் வந்து கிட்டத்தட்ட அறுநூற்றி பன்னெண்டு புள்ளி அஞ்சு கிராம் னுடைய அளவுக்கு கிராமில் வரும். அப்போ ஒரு கிராம் இன்றைக்கி எழுபத்தி நாலு ரூபான்னு வச்சுக்கலாம் எக்ஸாம்பிளுக்கு. அப்போ கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா மதிப்பு உள்ள மதிப்பு வந்து அந்த அமௌண்ட் நிசாபுக்கு வருது. அப்போ இந்த நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா மதிப்பில் ஒருத்தரிடத்தில் ஒருவரிடத்தில் பொருளாகவோ தேவைக்கு அதிகமான பொருட்கள் எதுவாக இருந்தாலும் கடனை போக, கடன் இருக்கிற கடன் எல்லாம் கழிச்சாச்சு, கழிச்சதுக்கப்புறம் தேவைக்கு அதிகமான பொருள் அவரிடத்துல இருந்துச்சுன்னு சொன்னால் ஒரே ஒரு நாள், எந்த நாள்னா பத்தாவது நாள், அதாவது ஜுல் ஹிஜ் மாதத்தில் நம்ம குர்பானி ஆரம்பி ஈது தொழு பெருநாள் தொழுவோம் இல்லைங்களா, ஈது, அந்த பத்தாவது நாள் துல் ஹஜ்ஜினுடைய நம்ம ஈது தொழுகக்கூடிய அந்த நாள், ஈதினுடைய தொழுகை, குர்பானி ஈதினுடைய தொழுகை நடக்கக்கூடிய அந்த நாள், ஃபஜ்ர்னுடைய நேரம் ஆரம்பித்ததிலிருந்து பன்னெண்டாவது நாள், அடுத்தது அடுத்த நாள், அதுக்கு அடுத்த நாள் பன்னெண்டாவது நாள் மக்ரீபுனுடைய பாங்கு அசான் சொல்லுவதற்கு முன்னால் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த மூணு நாட்களில் ஒருவரிடத்தில் இந்த நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் மதிப்புள்ள தேவைக்கு அதிகமான பொருட்கள் இருந்ததுன்னு என்று சொன்னால், ஒரு நாள் இதில் ஏதாவது ஒரு நாள் அவர்கிட்ட இருந்துட்டாலுமே அந்த மனிதர் மீது குர்பானி கடமையாகிவிடும் என்பது சட்டமாக இருக்கின்றது. இப்போ தேவைக்கு அதிகமான பொருள் அப்படின்னா என்னங்க, இதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு சொன்னால், ஒருத்தருடைய அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பொருட்கள், அவருக்கு உடுத்தக்கூடிய உடையாக இருக்கலாம், அல்லது வீடாக தங்கக்கூடிய வீடாக இருக்கலாம், அல்லது அவர் வியாபாரம் செய்யக்கூடிய பொருட்களாக இருக்கலாம். இது எல்லாமே தேவைக்கு எதில் அதிகமாக இருக்குதோ. இப்போ உதாரணத்துக்கு அவர் ஒருத்தர்கிட்ட மூணு செல்ஃபோன் நாலு செல்ஃபோன் வச்சுருக்காரு. ஆனால் ஒரு செல்ஃபோன் அவருடைய தேவையை பூர்த்தி செய்யும். அதிகமாக இருக்கக்கூடிய ரெண்டு செல்ஃபோன் மூணு செல்ஃபோன் வச்சுருக்காருன்னு சொன்னால் இந்த பொருட்களும் தேவைக்கு அதிகமான பொருட்களில் தான் லிஸ்ட்டில் வந்து சேரும். இப்போ ஒருத்தர் ஒரு சொந்த வீட்டில் இருக்கிறார், ஒரு வீட்டை வாடகைக்கு விட்டுருக்காருன்னு சொன்னால் அந்த வாடகைக்கு விட்ட வீடு தேவைக்கு அதிகமானது, அதுவும் இந்த கணக்கில் வந்துடும். இப்போ ரெண்டு வண்டி வச்சிருக்காரு, ஒரு வண்டி தான் ஓட்ட முடியும் ஒரு மனுஷனால், ஒரு வண்டி தான் அவருடைய தேவை, இன்னொரு வண்டி எக்ஸ்ட்ரா வச்சிருக்காருன்னு சொன்னால் அந்த வண்டியும் அதனுடைய மதிப்பு என்ன அப்படிங்கிறது இந்த குர்பானியினுடைய கணக்கெடுக்கும் போது அதையும் இதில் கொண்டுட்டு வந்து சேர்த்தணும். இதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அவங்க கல்யாணமாகி வரும் பொழுது ஜஹேஸ் கொண்டு வந்திருப்பாங்க, அதில் நிறைய பொருட்கள் யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருப்பாங்க. வீட்டில் தேவை பொருள் என்ன தேவையோ அதை மட்டும் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அப்படி யூஸ் பண்ணாமல் வச்சுருக்காங்க இல்லையா பொருள், அந்த பொருட்கள் அனைத்தையுமே நம்ம கணக்கெடுக்கணும். எடுத்தோன்னு சொன்னால் அந்த பொருளினுடைய மதிப்பும் இந்த நாற்பத்தையாயிரம் ரூபாய்க்கு அதிகமாக போகுது அப்படின்னா, அதாவது கடன் எல்லாம் கழிச்சது போக போகுது அப்படின்னு சொன்னால் அவங்க மீதும் குர்பானி கடமையாகிரும். இப்போது தேவைக்கு அதிகமான பொருள் அப்படின்னா இன்னும் எந்த அளவுக்கு உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னு சொன்னால், சொந்த வீட்டில் இருக்கிறோம், அந்த சொந்த வீட்டில் கணவன் மனைவி இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்கன்னு வைங்க. எக்ஸாம்பிளுக்கு மூணு பெட்ரூம் ஹவுஸில் அவங்க தங்கியிருக்காங்க, சொந்த வீடு, வாடகைக்கு இல்லை, சொந்த வீட்டில். இப்போ ரெண்டு பெட்ரூம் தான் அவங்க யூஸ் பண்ணுறாங்க, ஒரு பெட்ரூம் எக்ஸ்ட்ராவாக இருக்குது. இப்போ அந்த ஒரு பெட்ரூம் எக்ஸ்ட்ராவாக இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் தேவைக்கு அதிகமான ரூம், அதையும் குர்பானியினுடைய கணக்கில் அந்த ரூமையும் கணக்கெடுக்கணும். ஸோ இந்த அளவுக்கு குர்பானி சம்பந்தமாக வாஜிபாகிறதுக்கு கடமையாகிறதுக்கு நிசாபை கணக்கெடுக்கும் பொழுது இது அத்தனை பொருட்களையுமே வந்து நம்ம கணக்கில் கொண்டுட்டு வரணும். ஜக்காத் மாதிரி அல்ல. ஜக்காத்துக்கு கணக்கெடுக்கும் போது பார்த்தோம்னா வீடு இருக்குதுன்னு சொன்னால் அதோட வாடகை என்ன வருதோ அந்த வாடகையோட அமௌண்ட்டை தான் நம்ம எடுப்போம், வீட்டோடைய இது எடுக்க மாட்டோம். ஆனால் குர்பானிக்கு அப்படி இல்லை. ஸோ அதனால் இதுதான் வந்து நிசாபனுடைய கணக்கு. ஸோ இந்த அளவுக்கு பணம் இருந்துச்சுன்னு சொன்னால் அவங்க நிசாபை அடைஞ்சிட்டாங்கன்னு அர்த்தம். அப்படி நிசாபை அடைஞ்சு அடைஞ்சிட்டாங்கன்னு சொன்னால் இந்த மூணு நாட்களுக்குள் பத்து பதினொன்று பன்னெண்டாவது நாட்களுக்குள் அவங்க ஏதாவது ஒரு நாளும் அந்த பொருள் அவங்கள இடத்துல இருந்தாலோ, அந்த நிசாபை அவங்க அடைஞ்சிருந்தாலோ, அந்த அளவுக்கு பணம் இருந்தாலோ பொருள் இருந்தாலோ அவங்க மீது குர்பானி கடமையாகிவிடும் என்பது சட்டமாக இருந்திருக்கின்றது. அதனால் யார் மீதெல்லாம் குர்பா, இப்போ கணக்கு போட்டு பாருங்கள், யார் மீதெல்லாம் குர்பானி கடமையோ கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்திற்காக வேண்டி குர்பானி கொடுத்துருங்க. இப்போ பத்தாவது நாள் அவருக்கு குர்பானி கடமை இல்லை, இது கொஞ்சம் கவனமாக கவனமாக கவனிங்க. பதினோராவது நாள், பதினோராவது நாள் நீங்கள் சொல்கிறது வந்து துல்ஹஜ்ஜினுடைய பதினொன்று பிறை பத்து, பத்து பிறை பத்துக்கு அவருக்கு கடமை ஆகலை. முதல் நாள் ஈது தொழுகையினுடைய நாள்னு வச்சுக்கோங்க, பதால் பத்தாவது நாள், அந்த நாள் அவருக்கு கடமை அவர் மீது இல்லை, அந்த பணம் அவர்கிட்ட இல்லை. பதினோராவது நாள் வந்து சேருது அந்த செல்வம், அந்த ஒரு நாள் அவர்கிட்ட வந்துட்டாலே அந்த பதினோராவது நாள் அவர் பன்னெண்டாவது நாளைக்குள்ளே அந்த நைட்டுக்குள்ளே அவர் குர்பானி கொடுத்துடணும். ஏன்னா அவருக்கு குர்பானி வாஜிப் அவர் மீது ஆயிடுச்சு. அப்போது பன்னெண்டாவது நாள் மக்ரிப்புக்கு முன்னாடி அவர் குர்பானி கொடுத்துடணும். இதுதான் வந்து சட்டமாக இருக்குது. நிறைய பேர்த்துக்கு குர்பானி வாஜிபாக இருக்கும். இப்போ இந்த சட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா, தெரிஞ்சுட்டு நிறைய பேர்த்துக்கு குர்பானி வாஜிபாக இருக்கும். ஆனால் நிறைய பேர் கொடுக்காம இருப்பாங்க. அப்போ நான் அவங்கெல்லாம் இந்த ஹதீஸை வந்து நம்ம கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, யார் மீது குர்பானி கடமையாகி குர்பானி கொடுக்காமல் இருக்கிறார்களோ அவர்கள் ஈதுகாவுக்கு, அதாவது ஈது தொழுகை நடக்கக்கூடிய அந்த மைதானத்திற்கு அருகாமையில் கூட வர வேண்டாம்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செஞ்சுருக்காங்க. தொழுகிறதுக்கு ஈதினுடைய தொழுகைக்கு வர வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்கிறாங்கன்னு சொன்னால் இந்த குர்பானி கொடுக்கறது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் அப்படிங்கிறத நம்ம உணரணும். ஸோ அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த அந்த குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த அமலை நம்ம விட்டுறக்கூடாது. நம்மள்ட்ட இருக்கக்கூடிய பொருள்களை விற்று அல்லது கடன் வாங்கியாவது நம்ம குர்பானி கொடுக்கணும். அல்லாஹு தாலா நம்ம குர்பானி கொடுக்கக்கூடிய மனமாற அந்த குர்பானி கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை தௌஃபீக்கை தந்து அருள் புரிவானாக. ஆமீன். அதே மாதிரி நீங்கள் இப்போ இந்த கற்றுக்கிட்ட இந்த தீனுடைய இல்மை அதிகமான பேர்த்துக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது தெரிஞ்சுக்கிட்டு யா எத்தனையோ பேர்த்துக்கு குர்பானி கடமை இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கலாம். இதை பார்த்ததுக்கப்புறம் ஓ குர்பானி கடமையாகும், நமக்கு மீதும் கடமை தானே, நம்மளும் கொடுக்கணும்னு சொல்லி அவங்களும் அந்த கடமையை நிறைவேற்றவர்களாக உங்கள் மூலியமாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இந்த வீடியோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமான வீடியோக்கள் இன்ஷா அல்லாஹ் கரெக்டான நேரத்தில் உங்கள்கிட்ட வந்து சேரும்.